கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் மத்தேயு பதினெட்டு பதினொன்று. மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார். அல்லேலூயா. மனுஷகுமாரன் இந்த பூமிக்கு எதற்காக வந்தார்? மதத்தை ஸ்தாபிக்கிறதுக்காக அல்ல, தனக்கு பேர் உண்டாக அல்ல. எதற்காக வந்தார் சொல்லி இந்த வசனத்துல அழகா சொல்றாரு. மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார். அல்லேலூயா. உலக பிரகாரமாக நம்ம குடும்பங்கள்ல நம்ம இடத்துல கெட்டு போன பொருட்களை நம்ம காயலாங்கடைக்கு போட்டுடுவோம், குப்பையில் போட்டுடுவோம். கெட்டு போயிடுச்சுன்னு கெட்டு போன பொருட்களை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த நோக்கம் கெட்டு போனதை அவர் ரட்சிக்க வந்தார். ஆகதான் லூக்கால கூட அதே லூக்கால சொல்றாரு பத்தொன்பதாம் அதிகாரத்தில், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்குமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். இழந்து போன அந்த மனுக்குலத்தை தேடி விட்டுடல, தேடவும் அதை ரட்சிக்கும் மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் சொல்லி பார்க்கிறோம். ஆகவே இன்னொரு இடத்துல மனுஷகுமாரன் பிசாசின் கிரிகளை அழிக்கும்படிக்கு வந்திருக்கிறார் சொல்லி பார்க்கிறோம். ஆக மொத்தத்தில் இந்த வசனத்துல கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார். கெட்டு போன அந்த மனுக்குலம் அப்படியே பாவத்தினால கெட்டு போயிட்டு அந்த மனுக்குலம் கெட்டு போகட்டும்னு சொல்லி விட்டுடல. மனுக்குலத்தின் மேல அக்கறை செலுத்தி பிதாவாகிய தேவன் தம்முடைய செல்லப்பிள்ளையாக இயேசுவை பூமிக்கு அனுப்பி சிலுவையில ஒப்பு கொடுத்து அந்த குமாரனுடைய ரத்தத்தினால மீண்டும் மனுக்குலத்தை ரட்சித்து இழந்து போன அந்த உறவை மீண்டும் தம்மோடு சேர்த்து கொள்ள திட்டம் வைத்து குமாரனை அனுப்பினார். ஆகவே தான் பார்க்கிறோம், கெட்டு போனதை மனுஷகுமார் ரட்சிக்க வந்திருக்கிறார். அவருக்கு பேரு இயேசு என்று பேரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, பிசாசின் போராட்டத்திலிருந்து அவர் ரட்சிக்கிறவர். ஆகவே கெட்டு போனதை ரட்சிக்க வந்த அவரை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம் அவருடைய வார்த்தையில உண்மையாய் உறுதியாய் இருப்போம். தொடர்ந்து நம்ம ரட்சித்து கடைசி வரைக்கும் நம்ம நடத்த வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நீங்கள் இந்த பூமிக்கு வந்த நோக்கம் கெட்டு போனதை ரட்சிக்க வந்தீங்கப்பா. ஆகவே அந்த நோக்கத்தை நாங்கள் அறிந்து இன்னும் கெட்டு போயிருக்கிற மக்களை இந்த ரட்சிப்பு வழி அண்டில் கொண்டு வருகிற கருவிகளாக நாங்கள் செயல்படுவது இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு எப்பொழுதும் என்னென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.